நீங்க வெளியில உட்காந்து பேசுறதுக்கு நல்ல ஃபெசிலிட்டிஸோட ஒரு இடத்த ஆல்ரெடி அது அரசாங்கமே வடிவமைச்சு வச்சிருக்கு. அது இளைஞர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா கிரிக்கெட் விளையாடக்கூடிய ஒரு கிரவுண்ட் பகுதியாக அதை பயன்படுத்திக்கிறாங்க பகல் நேரத்துல.
சரி சரி.
ஆனால் இரவு நேரம் இன்னைக்கு பெருசா பேசப்பட்ட அந்த டேட்டிங் ஆப், இணையதளத்துல யாருன்னே தெரியாதவங்களோட பழகிறது, பழகிறதே பழகிறதுக்காக பழகிறது. தமிழகம் முழுக்க இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்கு, நிறைய புதர்கள் இருக்கு, நிறைய இருட்டு பகுதிகள் இருக்கு, ஆள் நடமாட்டம் இல்லாத சேஃபஸ்டே இல்லாத பகுதிகள் நிறைய இருக்கு. அந்த எல்லா உங்களை கையை நிறுத்தி டிரான்ஸ்ஜெண்டர்ஸோ அல்லது நார்மலா இன்னைக்கு எல்லாருமே காமன் ஆயிட்டாங்க. அதுவே எவ்வளவு பேர்கிட்ட உங்களுக்கு தவறான செயல்பாடுகளுக்காக அப்ரோச் பண்ற விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குன்னு நீங்க பாக்கலாம்.
அதே சென்னை
தாண்டி இந்த மாதிரி ஒரு பெண்ணையோ இல்லையோ ஒரு டிரான்ஸ்ஜெண்டரையோ பார்க்கும்போது தவறான நடவடிக்கைக்குள்ள போய் அங்க ஏதோ ஒரு தவறான விஷயங்கள் நடந்தது அப்படின்னா யார் பொறுப்பாக இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? முழுக்க முழுக்க நம்ம தேடி போன ஒரு இடத்தோட பொறுப்பாக இருக்க முடியும்.
ம் ம்.
ஆனா என்ன இருந்து ஒருத்தர் பயன்படுத்தி தப்பு நடத்தக்கூடாது அப்படின்றத அவர் கேட்கறத எப்படிப்பட்ட ப்ரொஜெக்ஷனா மாறி அது ஒரு மிகப்பெரிய வாக்குவாதமாக மாறி அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு இந்த கையில இருக்கிறோம்.
சரி. ம் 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 ம்.
அப்ப இங்க இந்த சமூகத்திற்கு நம்ம என்ன ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம்? உனக்குன்னு வரும்போது சுயநலமாக நீ நடந்துக்கும் போது தவறாகப்படுது. அந்த ஆயுதங்களுடன் ஒரு மனிதனால வர முடியும் அப்படின்னா அவன் பிளானோட வந்திருக்கான். Very simple. அதாவது இந்த புள்ள வரும், இந்த ஊர்ல இருந்து இந்த மாவட்டத்துல இருந்து இந்த காலேஜ்ல இருந்து படிக்கிற ஒரு புள்ள வரும், இந்த ஒரு பையன் வருவான், அவன் கார்ல வருவான் அப்படின்னு யோசிச்சு வந்திருக்காது.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு சமூக செயற்பாட்டாளர் திரு ஹரிகிருஷ்ணன் நிகழ்வு இணைகிறார். சார் வணக்கம். சார், கோவையில் முதலாம் ஆண்டு மாணவிக்கு நடந்த கொடூர சம்பவம் உள்ளபடியே சமூகத்து மேல இன்னும் கூடுதல் ஒரு பயத்தை அச்சுறுத்தலை ஏற்படுத்திருக்கு.
வணக்கம்.
இதை பற்றி உங்களுடைய முதல் பார்வை?
அச்சுறுத்தல் சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா வந்து அது நடந்த ஒரு இடம் தான்.
சரி.
ஏன்னா கோவையோட மிக முக்கியமான ஒரு இடம் வந்து ஏர்போர்ட்.
ம்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக மிகப்பெரிய முக்கிய புள்ளிகள்லாம் அடிக்கடி வந்துட்டு போகக்கூடிய ஒரு இடம் வந்து கோயம்புத்தூரோட ஏர்போர்ட்டு.
ம். ம்.
ஒரே நிமிஷம், மைக் ஒர்க் ஆகுது இல்லை? ஓகே.
ம்.
ஸோ ரொம்ப ப்ரொடெக்டடான ஏரியான்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய அந்த ஏர்போர்ட்டுக்கு பேக் சைட்லயே இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்றதான் யாரும் கவனிக்க தவறிட்டாங்களா அப்படின்ற கேள்வியையும் அச்சுறுத்தையும் உருவாக்கியிருக்கு.
ம். ம். ம்.
ஏன்னா தமிழ்நாட்டின் சென்னைக்கு அடுத்ததாக ஏன் இன்னைக்கு கோயம்புத்தூர் மிக முக்கியமான ஒரு மாவட்டமாகவே பார்க்கப்படுகிறது. பணக்கார மாவட்டங்கள்ல அதிகபட்ச பேர் வந்து செட்டில் ஆனவங்க இருக்கக்கூடிய இடமாக பார்க்கப்படுகிறது. ஈவன் வந்து தன்னுடைய பிள்ளைகளை கல்லூரியில் படிக்க வைக்கணும்னு நினைச்சா அதிகபட்ச பேர் கோவை மாவட்டத்தை செலக்ட் பண்றாங்க. காரணம் என்னன்னா சென்னையில நிறைய விஷயம் நடக்குதுன்னு அவங்க நினைக்கக்கூடிய அந்த போக்கிலிருந்து எதிர்போக்குல அது ஒரு கல்வி சார்ந்த ஒரு இடமாக இருக்கிறதுன்னு நினைக்கக்கூடிய இடத்துல ஒரு கல்லூரி மாணவி ஆஹ் ஒரு மூணு பேரால இப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுகிறதுன்றது வந்து நெஞ்ச உலுக்கக்கூடிய ஒரு செயலாக பார்க்கிறோம்.
அதனாலதான் இது பேசக்கூடிய ஒரு பெயராகவும் மாறப்பட்டிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா சமூக ஊடகங்கள்ல இரவு நேரங்கள்ல அவருடைய நண்பரோடு அங்க பயணம் செய்தது தவறு. எங்க அந்த இடத்துல என்ன வேலைன்னு சொல்றவங்களுடைய அதை அதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
சதீஷ் எப்படி நினைக்கிறாரு?
எனக்கு அது உடன்பாடு இல்லை. அது அவங்களுடைய இடமா தான் நான் பார்க்கிறேன். எனக்கு ஒரு பார்வை இந்த கருத்துல உடன்பாடு இல்லை.
உடன்பாடு இல்லைன்றது வந்து
எங்க இருந்தாலும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. அது எந்த நேரமாக இருந்தாலுமே சரி.
இதை நீங்க ரெண்டு கோணத்துல நீங்க பார்க்க வேண்டியது இருக்கு. முதல் விஷயம், எங்க இருந்தாலும் பாதுகாப்பு இல்லைன்றது உண்மைதான்.
ம் சரி.
ஆனா இந்த மாதிரி இடத்துக்கு நான் போவேன், பாதுகாப்பு வேணும்னு கேட்கறது அது உண்மை இல்லை.
ம் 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 சரி. ம் ம் ம்
நீங்க ரெண்டு பக்கத்துல பார்க்கணும். இப்ப நீங்க வந்து இன்னைக்கு ஒரு ஒரு யாராக வேணாலும் இருந்துட்டு போடுவாங்க, அண்ணனாக இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், அல்லது ஆண் நண்பராக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், காதலனாக கூட இருக்கட்டும், அல்லது கணவனாக கூட இருக்கட்டும்.
ம் நண்பராக இருக்கட்டும். ம் ம்
ஐயா, எந்த ஒரு இடத்த நீங்க சூஸ் பண்றீங்க அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இன்னைக்கு கோயம்புத்தூர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க இருக்கக்கூடிய அதே பகுதியில சித்ரா ஏர்போர்ட் வகைகளுக்கு அது பயன்படுத்துது.
சமூக விரோத செயல்பாடுகள் அது
முக்கியமாக சமூக விரோத சட்ட விரோத செயல்பாடு, சமூக விரோதங்கள் விட்டுருங்க, சட்ட விரோத செயல்பாடுகள் என்ன?
அது பயன்படுது.
சட்ட விரோதங்கள்னா என்ன? மது அருந்துவது, போதை பொருட்களை உட்கொள்வது, அப்புறம் வந்து மாது சார்ந்த செயல்பாடுகள்ல ஈடுபடுவது. மூணாவதா ஒண்ணு வந்து பேசப்படுறது என்னன்னா, இன்னைக்கு பெருசா பேசப்பட்ட அந்த டேட்டிங் ஆப், இணையதளத்துல யாருன்னே தெரியாதவங்களோட பழகிறது, பழகிறதே பழகிறதுக்காக பழகிறது, தவறான நோக்கத்திற்காக பழகிறது. அந்த தவறான நோக்கத்திற்காக பழகுவதற்கு தேவைப்படுற இடம் தவறான இடம். இந்த தவறான இடமா தேர்ந்தெடுக்கக்கூடிய இடம் அந்த கிரவுண்ட்.
எஸ் சார். இல்ல, அந்த இடம் அதற்காக தான் பயன்படுத்தப்படுது அப்படின்றது உள்ளூர்ல இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியும் இல்லையா?
நல்லா தெரியும்.
அப்ப அதை கவனிக்கணும் இல்லையா?
அதுதான் நம்மளும் நினைக்கிறோம்.
அதுக்கு மாற்று தீர்வை கொடுக்கணும் இல்லையா?
நீங்க நீங்க வந்து கோவை மாவட்டத்துல சித்ரா ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த கிரவுண்ட்ல மட்டும் இது நடக்கல. நீங்க நம்ம பேச வேண்டிய விஷயமே என்னன்னா, தமிழகம் முழுக்க இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்கு, நிறைய புதர்கள் இருக்கு, நிறைய இருட்டு பகுதிகள் இருக்கு, ஆள் நடமாட்டம் இல்லாத சேஃபஸ்டே இல்லாத பகுதிகள் நிறைய இருக்கு. அந்த எல்லா இடத்துலயும் இந்த மாதிரி பல சட்டவிரோத செயல்கள், சமூக விரோத செயல்கள் நடந்துகிட்டே தான் இருக்கு. ஆனால் அது எதையுமே நம்ம கண்காணிக்க தவறிக்கிட்டு தான் இருக்கோம்.
நீங்க நம்மன்றது யாரை சொல்றீங்க?
உண்மைதான்.
காவல்துறையவா?
இங்க வந்து மூணு விஷயம் இருக்கு. ஒரு பக்கம் அரசாங்கம், அரசாங்கத்திற்கு கீழே காவல்துறை.
சரி சரி
ஆனா இன்னைக்கு நம்ம பிரிச்சு பார்க்க வேண்டியது இருக்கு. அரசாங்கமும் தனியாகவும் காவல்துறை தனியாகவும் பார்க்கணும், மூணாவது சமூகத்தை தனியாகவும் பார்க்கணும்.
சரி.
ஏன்னா அரசாங்கம் அது ஒரு கையெழுத்து போடக்கூடிய இடமாக இருக்கு, ஆனா காவல்துறை நடைமுறைப்படுத்தக்கூடிய இடத்துல இருக்கு, சமூகம் பொறுப்புணர்வோட இருக்கக்கூடிய இடத்துல இருக்கு.
நடைமுறைப்படுத்தல இருக்காங்க.
இந்த மூணுமே இங்க தோல்விதான் நான் நினைக்கிறேன். இந்த மூணுமே தோல்விதான் நினைக்கிறேன். நீங்க சென்னையில நைட்டு பதினோரு மணிக்கு மேல நீங்க ஒரு ரோட்ல நீங்க டிரைவ் போனீங்கன்னா உங்களை கையை நிறுத்தி டிரான்ஸ்ஜெண்டர்ஸோ அல்லது நார்மலா இன்னைக்கு எல்லாருமே காமன் ஆயிட்டாங்க. அதுவே எவ்வளவு பேர்கிட்ட உங்களுக்கு தவறான செயல்பாடுகளுக்காக அப்ரோச் பண்ற விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குன்னு நீங்க பாக்கணும்.
அதே சென்னையில பன்னிரெண்டு மணி ஒரு மணி நேரம் பயணம் பண்றப்ப காவல்துறை மடக்கி நம்ம யாருன்னு கேட்கறாங்க.
யாருன்னு கேட்கறதும் இருந்துகிட்டே தான் இருக்கும்.
நம்ம அதையும் பாக்குறோமே.
இது நீங்க எல்லா ஊர்கள்லயுமே நடக்குது. இது சென்னை மட்டும் கிடையாது, நீங்க எல்லா மாவட்டங்கள்லயுமே இந்த இடம் நடந்துகிட்டே இருக்குன்னு தான் நம்ம சொல்றோம்.
பொருந்துமா? நடந்து
அப்ப எதை நம்ம எடுத்துக்கிறோம்னு இருக்குல்ல.
ம்.
இப்ப நான் பார்க்கும்போது ஒரு காவல்துறை அதிகாரிகள் பார்த்தாங்கன்னா எல்லா டாக்குமெண்ட்டும் ப்ராப்பரா காமிச்சு thanks sir check பண்ணதுக்கு, நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டு போகக்கூடிய இடத்துல நான் இருப்பேன். அந்த இடத்த தாண்டின உடனே என்னைய வந்து ஒரு பெண்ணோ அல்லது ஒரு டிரான்ஸ்ஜெண்டரோ என்னைய வந்து அணுக முயற்சி பண்ணாங்கன்னா நான் அந்த பக்கமே போகாம எப்படி விலகி போகணுன்றதை யோசிப்பேன் இல்லையா? அப்ப எனக்கு இந்த சமுதாயம், இந்த சட்டம் எனக்கு ஒரு இயற்கை காப்பானாக ஒரு வேளாணாக அமைஞ்சதுன்னு சொல்லலாம். இதே நான் என்ன பண்றேன், காவல்துறைக்கும் நான் சரியா இல்லாம என்னுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியா காட்டாம தவறான ஒரு பொய்யான விஷயங்களை சொல்லி அதையும் தாண்டி இந்த மாதிரி ஒரு பெண்ணையோ இல்லையோ ஒரு டிரான்ஸ்ஜெண்டரையோ பார்க்கும்போது தவறான நடவடிக்கைக்குள்ள போய் அங்க ஏதோ ஒரு தவறான விஷயங்கள் நடந்தது அப்படின்னா யார் பொறுப்பாக இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? முழுக்க முழுக்க நம்ம தேடி போன ஒரு இடத்தோட பொறுப்பாக இருக்க முடியும்.
ம், ம்.
ஆனா என்ன இருந்தாலும் இந்த சமூகத்தை காக்க வேண்டிய பொறுப்புன்றது அரசாங்கத்துக்கு இருக்கும். அவன் தெரிஞ்சு எடுத்துக்கிட்டாலும் சரி, தெரியாம எடுத்துக்கிட்டாலும் சரி. இதே இடத்த நீங்க இப்படி ட்விஸ்ட் பண்ணி இப்படி பாருங்களேன். சென்னையில கொஞ்சம் மாதங்களுக்கு முன்பு ஒரு கடற்கரையில பீச்ல ஒரு ஆணும் பெண்ணும் பேசிட்டு இருக்கிறத ஒரு காவல்துறை அதிகாரி வந்து ஏன் வந்து இருட்டுல நீங்க உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு அவர் ஏதோ கே அவர் கேட்ட கேள்விகள் வேற மாதிரி இருக்கலாம், தவறானதாக இருக்கலாம், அதெல்லாம் விட்டுருங்க. இன்டென்ஷன் ஒன்னே ஒண்ணுதான், ஒண்ணு இங்க தப்பு நடக்கூடாது, இல்லைன்னா உங்களை இன்னொருத்தர் பயன்படுத்தி தப்பு நடத்தக்கூடாது அப்படின்றத அவர் கேட்கறத எப்படிப்பட்ட ப்ரொஜெக்ஷனா மாறி அது ஒரு மிகப்பெரிய வாக்குவாதமாக மாறி அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு நாளைக்கு யாருமே இந்த மாதிரி ஒரு விஷயத்த ஒரு காவல்துறை அதிகாரி பார்த்தா கூட, ஒரு இருட்டுக்குள்ள யாராவது பார்த்தாங்கன்னா கூட கேள்வியை கேட்கக்கூடாதுன்ற ஒரு தைரியத்துக்கு கொண்டு வந்து விட்டு போயிடுச்சு.
சரி. ம். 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 ம்.
கரெக்டா? அப்புறம் எப்படி நீங்க எடுத்துட்டு வந்து காவல்துறை அதிகாரி ஏன் இதை பண்ணணும்னு கேள்வி கேட்க முடியும்? யோசிக்கணும். நம்ம ரெண்டு கையில இருக்கிறோம். அப்ப இங்க இந்த சமூகத்திற்கு நம்ம என்ன ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம்? உனக்குன்னு வரும்போது சுயநலமாக நீ நடந்துக்கும் போது தவறாகப்படுது. அந்த வெரி சிம்பிளுங்க. ஒரு ஒரு கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவி தான், thank God எல்லாரையும் கெஞ்சி கேட்கறதுன்னா அந்த பொண்ணோட பேரை ரிவீல் பண்ணாதீங்க, அந்த பொண்ணோட மாவட்டத்தை ரிவீல் பண்ணாதீங்க, அந்த பொண்ணோட காலேஜை ரிவீல் பண்ணாதீங்க.
சரி.
இப்ப அந்த பொண்ணு விக்டிங்க எவ்வளவோ பெரிய கொடுமையும், நான் ஏன்னா இதுக்கு முன்னாடி பேசுறது இந்த மாதிரி நம்பி யாரும் பொண்ணுங்க போயிடக்கூடாதுன்றதற்காக.
சரி.
இந்த பொண்ணு தெரியாமல் போயிட்டா கூட, அந்த நம்பி போயிட்டா கூட, அந்த ஆணை நம்பி போயிருந்தா கூட, அந்த ஆணால அஞ்சு பேருக்கு மேல சமாளிக்க முடியுமான்னு யோசிச்சு பாருங்க.
ம். ம். ம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பலம் இருக்கும். ஒருத்தர் ஒருத்தரை சமாளிக்க முடியும், ஒருத்தர் ரெண்டு பேரை. ஒரு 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 பெண், இது வெரி சிம்பிளா என்ன சொல்றாங்கன்னா, இந்த பொண் இந்த நண்பர் வந்து குடும்பத்தினரிலிருந்து வர்ற உறவினர் நண்பர்லாம் கிடையாது. அந்த இடத்துல லோக்கல்ல ஒரு ஆட்டோ கேரேஜஸ் வச்சிருக்கக்கூடிய ஆட்டோமொபைல் சார்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு இருபத்தஞ்சு வயசு பையன், சோசியல் மீடியா மூலியமா பழகியிருக்காங்க. சமூக வலைதளங்கள் மூலியமாக பழகி பேசப்பட்ட ஒருத்தர் பேசுறாங்க. சண்டே அன்னைக்கு மீட் பண்ணிக்கிறாங்க, வெளியில எல்லாம் இருக்கிறாங்க, வெளியில டைம் ஸ்பெண்ட் பண்றாங்கன்னு சொல்லப்படுது. உண்மை என்னன்றது இன்னும் தெரியல. ஏன்னா ஒவ்வொரு செய்திகளும் ஒவ்வொரு செய்திகளை சொல்லுது. பட் ஆனா மீட் பண்ணியிருக்காங்க, ஈவினிங்ல இருந்தே மீட் பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் நைட்டுக்கு மேலதான் அங்க போயிருக்காங்க, அதுக்கப்புறம் பேசிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது.
ம்.
நைட்டு பத்தரை பதினோரு மணிக்கு மேல ஒரு மூணு நபர்கள் வந்திருக்காங்க, மர்ம நபர்கள் வந்திருக்காங்க. வந்தவங்க வந்து காரு கதவை தட்டுறாங்க, கண்ணாடியை தட்டுறாங்க, இறக்க சொல்றாங்க, இறக்கல இவங்க. அப்புறம் கல் எடுத்து அதை உடைக்கிறாங்க, உடைக்க முடியல. அப்புறம் அருவாளை வச்சிருக்காங்க, அருவாள் எடுத்து இது பண்றாங்க. இந்த இடத்த நீங்க நோட் பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், என்னன்னா ஆயுதங்களுடன் ஒரு மனிதனால வர முடியும் அப்படின்னா அவன் பிளானோட வந்திருக்கான்.
Very simple. அதாவது இந்த புள்ள வரும், இந்த ஊர்ல இருந்து இந்த மாவட்டத்துல இருந்து இந்த காலேஜ்ல இருந்து படிக்கிற ஒரு புள்ள வரும், இந்த ஒரு பையன் வருவான், அவன் கார்ல வருவான் அப்படின்னு யோசிச்சு வந்திருக்காது. யாராவது ஒருத்தவன் சிக்குவான், வீட்டை ஏமாத்திட்டு யாருக்கும் தெரியாம ஒருத்தவங்க வருவாங்க. அவங்க நம்ம என்ன பண்ணாலும் வீடுக்கு சொல்லக்கூடாதுன்றதற்காகவே அவங்க மறைச்சிக்கிட்டு போயிடுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். தன் யார் ஒருத்தவர்கள் தவறான இடத்துக்குள்ள இருந்து மாட்டிக்கிறாங்களோ அவங்க குடும்பத்திலிருந்து மறைச்சி வந்திருக்கும் போது அவங்களால ஓப்பனா குடும்பத்துக்கு சொல்ல முடியாது.
ம்.
இன்னைக்கு இந்த டைம்ல பேசிட்டு இருக்கக்கூடிய இதே நேரத்துல இதே மாதிரி கஷ்டத்தை பல பெண் பிள்ளைகள் அனுபவிச்சிருக்கோம். யாரோ ஒருத்தனை நம்பி, யாரோ ஒருத்தனை நம்பி. அப்ப அவன் என்ன பண்றான், அந்த கண்ணாடியை எடுத்து உடைக்க ட்ரை பண்றான், அருவாள் எடுக்கிறான், அந்த பையனை அடிக்கிறான், உதைக்கிறாங்க, அருவாளால வெட்டுறாங்க. இருபத்தி ஆறு தையல்.
ம்.
ஒரு பையனுக்கு இருபத்தி ஆறு தையல்னா அதுக்கப்புறம் இந்த பொண்ணுக்கு என்ன நடந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
ம்.
தேவையே படாத அந்த பையனுக்கே இருபத்தி ஆறு தையல்னா இந்த பொண்ணோட நிலைமை யோசிச்சு பாருங்க. அப்ப அடிச்சு அந்த பையனை மயக்கமானதுக்கு அப்புறமா அந்த பெண்ணை தூக்குறாங்க, இடம் மாத்துறாங்க, தவறுகள் செய்யறாங்க. அப்படி செய்யப்பட்ட அந்த பெண்ணுக்கு மிகப்பெரிய அநீதிகள் நடக்குது, அந்த பெண்ணுக்கு கொடூரங்கள் நடக்குது. அந்த பெண் அதற்கப்புறமாக ரெண்டு செய்திகள் வருது, ரெண்டுத்துல எது உண்மைன்னு தெரியல. ஒரு செய்தி என்ன சொல்லுதுன்னா, அந்த பெண் கிழிந்த உடைகளுடன் இல்ல முடியாமல் தாண்டி தப்பிச்சு வந்து காவல்துறையை அணுகி
உதவி பெற்றதா
உதவி பெற்றதாக, ரெஸ்கியூ ரெண்டு பேரும் பண்ணப்பட்டதாக ஒரு செய்திகள் வருது.
ம்.
இன்னொரு பக்கம் பதினொன்றரை மணிலிருந்து நாலு மணி வரைக்கும் அந்த பொண்ணு இல்லாத எல்லா டார்ச்சரையும் அனுபவிக்குது. அதுக்கப்புறம் அந்த நபர்கள் கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் அந்த பையனுக்கு மயக்கம் தெரிவிக்கப்படுது, மயக்கம் வருது, மயக்கம் தெரியுறா. அதுக்கப்புறம் நூறுக்கு கால் பண்ணி இன்ஃபர்மேஷன் கொடுத்து போலீஸ் வந்து மீட்கிறாங்க. ஸோ இது தகவல் சொல்றாங்க. அப்ப இதுதான் இப்போ வரைக்கும் வந்திருக்கக்கூடிய செய்தி. அப்புறம் மருத்துவமனைக்கு போறாங்க, இவனுக்கு இவ்வளவு தையல் தேவைப்படுது, இந்த பையன் இந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு இப்போ வரைக்கும் எதுவுமே ரிவீல் பண்ணல. பட் ஆனால் சீரியஸா இருக்குன்றதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ரொம்ப மோசமான நிலைமையில. ஏன்னா ஒரு நாலு ஐந்து மணி நேரம் நம்மளே இதே செய்திகள்ல கிங்ஸ் செய்திகள் மூலியமாக கொல்கத்தால ஏற்பட்ட அந்த அந்த மருத்துவ மாணவியோட இதை பத்தி பேசியிருக்கோம்.
ம். ம்.
அவ்வளோ எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு விஷயங்கள், எவ்வளவு கொடூரங்களை பத்தி பேசியிருக்கோம். ஒரு உறக்கத்துக்காக போன அந்த பொண்ணு வந்து மூணு மணி நேரத்துல என்ன மாதிரியான சித்திரவதைகளை அனுபவிச்சு என்ன மாதிரியான உடல் கண்டிஷன்லாம் தெரிஞ்சது தெரிஞ்சது. அந்த பொண்ணு உசுரோட இல்லை. அந்த பொண்ணு கடைசி வரைக்கும் நியாயம் வாங்கி தர முடியல.
ம்.
அவ்வளவு தலையீடுகள் எங்கிறத வந்துச்சு. இன்னைக்கு அதே கேஸ் இங்கே வருது. இதே மாதிரிதான் இந்த பொண்ணு அனுபவிக்குது. எங்க அனுபவிச்சாலும் பெண் பெண் தான், பையன் அனுபவிச்சாலும் பையன் பையன் தான்.
ம்.
திருநெல்வேலியில ஒரு கேஸ்ல ஒரு சின்ன குழந்தைய கூட்டு வந்து வச்சு அந்த மாதிரி பண்ணி ரீசெண்டா பார்த்தோம். இந்த உலகம் சமுதாயம் எல்லாருக்கும் சமமாக இருக்கிறதே இல்லைன்றதான் இங்க பிரச்சனை. இன்னைக்கு ஏதாவது ஒண்ணுன்னா கேள்வி கேட்கறதுக்கு ஆட்களே கிடையாது. இந்த மாதிரி பின்னாடி வீடியோல வேணா நானும் நீயும் பேசிட்டு இருப்போமே தவிர முன்னாடி நின்று பேசுறதுக்கு தைரியம் இல்லாத மனிதர்கள் இன்னைக்கு அதிகமாயிட்டாங்க. உனக்கு எனக்கு எனக்கு நான் வம்புன்னு இருக்க மாதிரி இருக்காங்க இன்னைக்கு. அந்த இதுவே இன்னைக்கு நம்ம சொல்றோம், காவல்துறையை சொல்றோம். எனக்கு எனக்கு அது புரியவே இல்லை. நான் ஒன் ஒருத்தரை இந்த மாதிரி வருது, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றாங்க. ஒரு பக்கம் கேஸ் இன்வெஸ்டிகேஷன் போது அது யாருன்னு தேடுறாங்க. மோப்பநாய் கொண்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. இருக்கக்கூடிய தடயங்கள் எல்லாம் எடுக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய பைக்கை சேஸ் பண்றாங்க.
ம்.
அங்க இருக்கக்கூடிய மது பாட்டிலை சேஸ் பண்றாங்கன்னு சொல்லப்படுகிறது.
ம்.
மது பாட்டில் இருக்கக்கூடிய ஸ்டிக்கரை பாக்குறாங்க.
ம்.
அந்த ஸ்டிக்கர் எந்த கடையில இருந்து வந்திருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறாங்க.
ம்.
அந்த கடையோட சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் அக்சஸ் பண்றாங்க. அங்கிருந்து இந்த பக்கம் வந்த சிசிடிவில யார் யாரெல்லாம் கனெக்ட் ஆகுறாங்கன்றதை செக் பண்றாங்க.
ம்.
அதுல இருந்து அந்த ஒரு நபர் யாருன்றதை ஃபைண்ட் அவுட் பண்றாங்க.
ம்.
அங்க இருந்து மூணு பேரோட பேரை ரிலீஸ் பண்றாங்க. குணா அப்படின்ற ஒரு பையன், கருப்புசாமின்ற பையன், காளீஸ்வரன் அப்படின்ற மூணு பேர் சொல்றாங்க. மூணு பேருமே இருபது வயதை கடந்த ஒரு இளைஞர்கள்.
ம். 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 ம்.
ரொம்ப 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 டீனேஜ்ல இருக்கக்கூடிய ஒரு பசங்க.
ம்.
டீனேஜ்ல இருக்கக்கூடிய பசங்க மேல பல்வேறு கேசுகள் இருந்திருக்கு. கொலை கேஸ் உட்பட உள்ள இருந்திருக்கு, திருட்டு கேஸ் உள்ள இருந்திருக்கு, நிறைய கேசஸ் உள்ள வந்திருக்கு.
ஓ. ம். ம்.
அதற்கப்புறம் அவனை தேடி கண்டுபிடிக்கிறாங்க. எங்க இருக்கான்னு பாக்குறாங்க. ஒரு பகுதியில தேடி போக போறாங்க. அதற்கப்புறமாக சுட்டு பிடிக்கிறாங்க. கேட்டா அவன் வெட்டினதா சொல்றாங்க. அவன் வெட்டினானோ அடிச்சானோ இல்லையோ, சுட்டு பிடிச்சது சரிங்க, அவன் உசுறு போடல, உசுறு போடல, முட்டி கீழே தானே சுட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
அவனுக்கு என்னங்க எது வேண்டி கிடக்குது? புடிச்சிட்டு வந்து போட்டுட்டு அவன் தான் குற்றவாளின்றதை நிரூபித்த பிறகு இதே துப்பாக்கி சூடை அனைவருக்கும் முன்பு வீடியோ ஆதாரம் எடுத்து எல்லாருக்கும் அனுப்புங்க. நாளைக்கு ஒரு பொண்ணு பக்கத்துல வந்து நின்னு பேசணும்னு நினைக்கிறவங்க கூட அடிவாங்க. என்னங்க இந்த சமூகம் நினைச்சிட்டு இருக்காங்க? யாரா வேணாலும் கை வச்சா நீங்க இந்த பிள்ளையை விட்டுருங்க, இந்த இந்த பிள்ளை அங்க போனதுனாலதான் இந்த நீங்க கேட்ட அதே கேள்வியில நானும் சொல்றேன், பெண் பிள்ளைக்கு எல்லா இடத்துலயும் பாதுகாப்பு இருக்கணும்.
ம்.
இந்த பிள்ளை இங்க போச்சுன்றதுனால இந்த பொண்ணை விட்டு கொடுத்துட போறது இல்லை. அதே சமயம் எங்கேயும் போகாத ஒரு பெண்ணையும் நீ நாச பண்ண இந்த இந்த சமுதாயம் இருந்துகிட்டே தானே இருக்கு.
பண்ற வீடுகளே நடக்குது, சொந்த குடும்பங்கள்ல நடக்குது, உறவினர் மூலியமா நடக்குது, குழந்தைகளுக்கு நடக்குது, மருத்துவமனையில நடக்குது, கோவில்ல நடக்குது பாதுகாப்பு.
வீடுகள்லயே நடக்குதுங்க, குடும்பங்கள்ல நடக்குது, வீடுகள்ல நடக்குது, ஊர்கள்ல நடக்குது, ஜாதி ரீதியில நடக்குது, மருத்துவ சமூகத்தின் ஒவ்வொரு இடத்துலயும் நீங்க முடக்கப்பட்டுட்டு இருக்கீங்க. ஏங்க இன்னைக்கு நீங்க இவ்வளவு பேசுறீங்களே, எந்த அளவுக்கு நான் என்ன நான் ஒரு பக்கம்
ஆனா எழுதிட்டே இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு என்ன வேலை ராத்திரியில? இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல எட்டு மணிக்கு என்ன வேலை, இங்க பதினோரு மணிக்கு என்ன வேலைன்னு எழுதிட்டு இருக்காங்க.
சரி சரி நீ இவ்வளவு எழுதுற தெரியுதுல, இவ்வளவு பேச தெரிஞ்ச எவனாவது ஒருத்தன் யோசிச்சு பாருங்க. ஏழு வருஷங்களுக்கு முன்னாடி ஒருத்தவன் ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்யறான், ஒரு சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து ஜெயிலுக்கு போறான். ஜெயிலுக்கு போறவன் பெயில் வாங்கிட்டு ஒரு மாசத்துல வீட்டுக்கு வந்தோடனே தன்னுடைய தாயை எரிக்கிறான்.
ஆமா.
எரிச்சவனை திருப்பி ஜெயிலுக்கு போறான். ஜெயிலுக்கு போறவனை விடுவிக்கிறாங்க. ஒரே ஒரு செய்தியை போட்டு விடுவிக்கிறாங்க. போதிய ஆதாரங்கள் இல்லாததுனால விடுவிக்கப்படுகிறான்னு சொல்றீங்க. ஒரு பொண்ணை ரேப் பண்றவனோ, ஒரு பொண்ணை சித்திரவதை பண்றவனோ, ஒரு அம்மாவை வந்து நெருப்பு வச்சு எரிக்கிறவனோ சிசிடிவியும் மொபைல் போன்ல வீடியோ கேமரா ஆன் பண்ணிட்டாங்க பண்ணுவோம். அதை கண்டுபிடிப்பதற்காக தானங்க அரசாங்கம் இருக்கு.
ம்.
இந்த இடத்த தாங்க நாங்க தோல்வின்னு பாக்குறோம். இந்த இடத்த தான் நாங்க தோல்வின்னு பாக்குறோம். ஒவ்வொரு குழந்தைகள் உட்பட இன்னைக்கு எத்தனை பேர் மரணித்து வந்துகிட்டே இருக்காங்க. இது வந்து ஒரு வெறும் வந்து ஒரு நாலு வயசு குழந்தைகள் ஆரம்பிச்சாலும் இன்னைக்கு சித்திரவதை அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அறுபத்தி ஐந்து வயசு பாட்டியாக இருந்தாலும் சித்திரவதை அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. காரணம் போதை கலாச்சாரம்.
இன்னைக்கு இவன் மது பாட்டில்களோட போய் தான் இவங்களை அப்ரோச் பண்ணியிருக்கான்றது ஓப்பனா தெரிஞ்சிருக்கு.
ம்.
அந்த பொண்ணோட ஸ்டேட்மெண்ட்ல சொல்லுது. அந்த பொண்ணு இவ்வளவு விஷயங்களுக்கு நடுவில் இதை எதிர்த்து அவ பேசுதுன்னா அது எவ்வளவு பெரிய வலியை தாங்கி இருக்க முடியும். அந்த பெண் எந்த அளவுக்கு குடும்பத்திற்கு உண்மையாக இருக்கிறதுனால இதை ஓப்பனா வெளியில சொல்லியிருக்க முடியுது. இல்லைன்னா அதை மறைச்சிருக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிருக்க போகுது.
ம்.
அப்ப எவ்வளவு இடர்பாடுகளுக்குள்ள ஒரு குடும்பம் மாட்டிக்கிட்டு இருக்குன்னா நீ எல்லாம் கூட நிக்கணும். இனி அதாவது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா தயவு செய்து எதையுமே கொச்சப்படுத்தி பேசாதீங்க.
ம். ம்.
இனிமே இதை நடக்காம இருக்க என்ன பண்ணணும்ன்றதை பாருங்க.
ம்.
அந்த எண்ணம் இல்லாம வேற எதுவுமே இல்லை. காவல்துறை இது மாதிரி ஒரு ஒரு ஃபாஸ்டா எடுத்து பண்ணிருக்கீங்க அப்படின்னு ஒரு அப்ரிஷியேட் பண்ணீங்கன்னா அடுத்த வாட்டி பன்னிரெண்டு மணி நேரத்துல கண்டுபிடிக்கக்கூடிய கேஸ் ஆறு மணி நேரத்துல கண்டுபிடிக்கிறதுக்கு ஓடுவாங்க.
இல்ல அதுலயும் எழுதுறாங்க, சுட்டுதான் பிடிக்கணுமா என்ன அப்படின்னு கேக்குறாங்க காவல்துறை.
சுட்டா என்ன ஆக போகுதுன்ற ஒரு பெண்ணை நான்கு மணி நேரம் கொடூரமாக சித்திரவதை செஞ்சிருக்கான். பேசின ஒருத்தவனை நான் கேட்கிறேன், உன் பையனையோ பொண்ணையோ எவனோ ஒருத்தவன் கேவலமாக இந்த மாதிரி பண்ணானா, அவன் உன் கையில கிடைச்சானா, அவன் அடிக்கவே அடிக்கலனா கூட நீ அவனை அடிக்காம கூட்டு வந்துருன்னு எழுதி கொடுத்துருப்பான். பயம் வரணுங்க. என்னன்னா நீங்க பேச வேண்டியது எப்படி பேசணும்னா, இவனையும் இப்படிதான் பிடிக்கணும், பணக்கார வீட்டுல இருந்து ஒருத்தன் வந்தானா அப்படிதான் பிடிக்கணும், அரசியல் கட்சி சார்ந்த ஒருத்தன் வந்தாலும் இப்படிதான் பிடிக்கணும்னு நீங்க சொன்னீங்கன்னா நான் ஒத்துக்கிறேன்.
சரி. ம். ம்.
இப்படி பேசுங்க.
ம்.
ஒருத்தருக்கு நியாயம், நீ எதிர்பார்ட்டியில இருக்கின்றதால இந்த பார்ட்டியை தப்பா சொல்றது, இங்க இருக்கிறதுனால அங்க சார் தேவையில்லைங்க. சமுதாயம் என்பது அனைவரும் சேர்ந்ததுதான். டிசைட் பண்ண வேண்டியது நாம, நம்மளை யாரு ஆட்சி பண்ணணும்ன்றது வரைக்கும் டிசைட் பண்ண வேண்டியது நாம. எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு வந்துட்டு நீங்க வந்து பேசிட்டு இருந்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அவ அவ என்னைக்கு வந்து கட்சியை பார்க்காமல், இந்த பணத்தை பார்க்காமல், தனக்காக நிற்கக்கூடிய வேட்பாளரை மட்டும் பார்த்து அந்த வேட்பாளர் நம்ம பின்னாடி நிற்பாரான்னு நினைச்சு நீங்க பார்த்து ஓட்டு போட்டீங்கன்னா எல்லாமே மாறும். என்னைக்கு அது நடந்துட்டு இருக்கும்? இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்குள்ளும் இருநூத்தி முப்பத்தி நாலு நல்ல மனிதர்களுக்கு ஓட்டு போட்டு எம்எல்ஏ வாக்குங்க. எந்த கட்சியும் ஆட்சியில வேண்டாம். போட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க. என் ஊர்ல நல்லா பண்றாங்க, ஊர்ல நல்லா பண்றாருன்னு எல்லாம் போய் நிற்கும். அந்த போட்டியே உருவாக்குறது இல்லை நம்ம. அப்புறம் என்ன பேச்சு வேண்டி கிடக்குது? யாரை கேள்வி கேட்டு என்ன பண்ண போறீங்க? அதிகாரமே யார்கிட்ட இருக்குன்னு தெரியாத ஒரு இடத்துல நம்மளாம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எந்த இருந்தாலும் பிள்ளைகள் பிள்ளைகளுங்க, பொம்பளை பசங்களை வந்து கை வைக்கிறவங்க மனசுல நினைச்சா கூட, நான் என்ன கேட்க சொல்றேன், மனசுல நினைச்சா கூட ஒரு குழந்தையை அனை அன்போடு ஒரு ரெண்டு வயசு குழந்தைய ஒரு வயசு குழந்தைய தூக்கி வச்சிருக்கக்கூடியவன் எந்த நினப்புல தூக்கி வச்சிருக்கக்கூடிய யோசிக்கிற மனப்பான்மையில என்னைக்கு நம்ம மாறணுமோ அன்னைக்கு நம்ம தோத்து போயிட்டோம்.
ம்.
அதுல இருந்து வெளியில வரணும்னா இந்த சமுதாயம் ஒரே ஒரு விஷயத்தை தெரியணும்.
ம்.
உன்னை திருமணம் செய்து கொள்பவர் மட்டும்தான் மனைவி, அவளை தவிர மீதி அனைவருமே சகோதர சகோதரியோ தாய் தன் தாய் தான்.
ம்.
இவ்வளவுதான், வெரி சிம்பிள். இந்த மூணே உறவுக்குள்ள அடங்கிடுது. இதை தாண்டி இதை பத்தி நினைக்கிறதுக்கு இல்லை. அப்படி நினைச்சா என்ன நடக்கும்ன்றது இந்த உலகம் தெரியும்.
சரி,
அதை நினைக்கிற அளவுக்கு அரசாங்கம் இங்க ஒரு பெரிய இடத்தை கொண்டு வரணும். சட்டங்கள் கடுமையாக்கப்படணும். கடுமையாக்கப்படுவதன் விளைவு இந்த உலகத்துக்கு யாருன்றது வெளிச்சம் போட்டுருக்காங்க.
தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.